அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரிஷபராசிக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி நாலாம் தேதி புதன் புத பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுல தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் தனுசில் புதன் நுழைவதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவடையும். இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இவையெல்லாம் அடுத்தடுத்து நடக்க இருக்குங்க. அதனால் இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகங்களுடைய இந்த மாற்றத்தால் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை இது போன்ற தொடர்ந்து விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்ட ராசிகளில் இரண்டாம் ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய ப ராசி பலன் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை இன்னும் நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், நீங்கள் என்ன ராசிக்காரங்க, இதையெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில இருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம். சரி, குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மே பதினான்காம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷபராசியில இருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு மாற இருக்காரு. ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்களில் சனி மற்றும் ராகு இணைந்து மீன ராசியில சஞ்சாரம் சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. இப்படி நவ கிரகங்களுடைய பெயர்ச்சி, சேர்க்கை உள்ளிட்ட காரணிகளால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய தொழில், வியாபாரம் இவையெல்லாம் தொடங்குறதுக்கு சாதகமான ஆண்டு அப்படின்னு இந்த ஆண்டை சொல்கிறாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய அமையும். அதாவது இவ்வளவு நாள் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் என்னுடைய வாழ்க்கையில் இப்படியான முன்னேற்றத்தை அடைஞ்சிருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இனிமேல் உங்களுக்கு வர இருக்கு. அதனால் புதிய வழிகளில் உங்களுக்கு வருமானம் ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு பலன் இருக்கும்.
நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் வேலை, வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு லாபத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களை தைரியமாக மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வச்சு நீங்கள் அடுத்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் சனிப்பயிற்சி லாபஸ்தானமான பதினோராவது வீட்டு இடத்திற்கு சனிப்பயிற்சி அடைகிறாரு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியால் பெரிய லாபத்தை ஈட்டி தர முடியாது. இருந்தாலும் சிறிய சிறிய லாபங்களை நீங்கள் பெற்று த பெற்றுத்தரக்கூடிய தானாகவே தனியாகவே ஒரு தொழில் தொடங்கக்கூடிய பலத்தை இந்த சனிப்பயிற்சி வழங்குகிறது. புதிய தொழில் ஆரம்பிக்கவும், புது வீடுகள் வாங்கவும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிக்கும் அப்படின்னும், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டும் எனவும், மேலும் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும் எனவும், கும்பகோணத்தில் நீங்கள் ஜெகநாதர் கோவில் கட்டுவதற்கான நன்கொடைகள் வழங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் அந்த இடத்துக்கு போய் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் ஏதாவது வீடு ஒரு கோவில் கட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே கூட போய் ஒரு நன்கொடையாக கோவிலுக்கு ஏதாவது ஒரு உதவியை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், அதுவே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னு பார்த்தோம். முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை பதினோராவது இடத்துக்கு சனி கிரகம் வருங்க. ராசியிலேயே குரு இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூன்றுமே ரிஷபத்திற்கு நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வேலை அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரி, திருமணம் நாங்கள் நிறைய நாளாக நாங்கள் திருமணம் பார்த்துட்ருக்கோம், ஆனால் கை கூடவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் கை கூடக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வரன் வந்து உங்களுக்கு கிட்ட வந்து அந்த வரன் அமையாமல் கூட போயிருக்கலாம். அது இனிமேல் உங்களுக்கு பிடித்த வரனாகவே அமையக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் வந்து நிறைய நாளாக கோவில் பரிகாரம் அது இதுன்னு இங்கே அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. நீங்கள் பயந்துக்க வேண்டாம். குடும்பம், தனம், வாக்கு எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நல்ல பலன் தான் இருக்குது. மேலும் இந்த ஆண்டு மன அழுத்தத்தில் இருந்த பெண்களுக்கு இது எல்லாமே நீங்கி தொடக்கத்தில் எல்லாமே வெற்றியில் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எல்லாமே சரியாகும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அமோகமாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து வெற்றி மேல் வெற்றி குவியக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரி, மேலும் என்ன ப பலன்கள்லாம் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம், குடும்பத்தில் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். அதே போல் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில் புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கல்வியானது உங்களுக்கு சிறப்பானது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இந்த பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். விரும்பியதை அடைய முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய ஆசைகள் மற்றும் நோக்கங்களை நீங்கள் சரியான முறையில் செலுத்துவதன் மூலமாக வெற்றி காண முடியும். உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் சிறப்பானதாக கிடைக்கும் என்றாலும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். மேலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். தாழ்வு மனப்பான்மை மற்றும் ஈகோவை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய வெற்றிக்கு அனுகூலமாக இருக்கும். நன்றி உணர்வை வளர்த்து கொள்வது நல்லது. சுயநலமாக நீங்கள் செயல்படாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் பணியாற்றுவீங்க. பணியிடத்தில் பணிகள் மலை போல குவியலாம். இருந்தாலும் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சவால்களும் தடைகளும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கும். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலமாக தகர்த்தா வெற்றி உங்களை நாடி வரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. இதனால் நட்பு வட்டாரம் விரிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிலருடைய மனதில் காதல் அரும்பக்கூடிய மலராக இருக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு தக்க துணை கிடைக்கப்பெறும்னு பார்த்தோம். மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் என்றாலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு இருக்கலாம். அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக, வெளிப்படையான தகவல் தொடர்பு கொள்வதன் மூலமாக உறவு வலுப்படும். திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும்னு பார்த்தோம். சில சமயங்களில் இரு இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடு இருக்கலாம். இதை தவிர்க்க புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ள முடியும். கருத்து வேறுபாடுகள் தற்காலிகமான அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்றாலும் உறவு வலுப்பட்ட நீங்கள் துணையுடன் அன்புடனும் ஆதரவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்த உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் காரணமாக பொருளாதார நிலை ஏற்ற ஏற்றத்தை அளிக்கும். நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காண முடியும். என்றாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலமாக பொருளாதார இலக்குகளை அடைய முடியும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக வரலாம் என்றாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும் எனலாம். முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். யோசித்து செயல்படுவதன் மூலமாக சாதகமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிக பணிகள் இருக்கலாம், ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே முறையான ஓய்வை மேற்கொள்வது அவசியம். சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடைப்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறு தானியங்களை உணவில் சேர்த்துக்கொள்ளுங்க. மேலும் பதட்டத்தை பதட்ட பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள், ஆரோக்கியத்தை ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் இவை எல்லாமே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தண்ணி நிறைய தண்ணி குடிக்கணும். அத் அத்தியாவசிய இப்போ வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார் சத்துக்களாக உங்களுடைய உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கிறது நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் உடல் ஊனமற்றவர்களுக்கு உணவு தானம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.